பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
தொழிலில் நல்ல வருமானம் வந்துச்சுன்னா நம்ம கடனே வாங்க வேண்டியதில்லை. எந்த சாமியை கும்பிட்டா நமக்கு தொழில் நல்லா இருக்கும். இன்றைக்கி ஒரு ரூபா வரதை பத்து ரூபா வரணும். நம்ம என்ன செய்கிறோம், ஒரு கடை வைக்கிறோன்னா கடன் வாங்குறோம். உங்களுக்கு வியாபாரம் நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கடனே வராது. வியாபாரம் நடக்கலைன்னா எனக்கு வந்து சுக்கிரதசை வருது, ஜோசியர் சொல்லிட்டாரு, அற்புதமாக இருக்கும், அமோகமாக இருக்கும். பத்துக்குடைய கிரகம் மாட்டிக்கிட்டால் தொழில் நடக்காது. அப்போ பண வரவு எங்கேருந்து வரும்? தொழிலில் இருந்தானே வரும், அல்லது வே வேலைக்கு போனால் தானே வரும். இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இழுப்ப எண்ணெயில் நீங்கள் வந்து விளக்கு போட்டிங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்வார். அப்போ உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா முருகனை நீங்கள் கும்பிட்டாலும் உங்களுடைய கடன் தொல்லை தீரும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் கடன் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளவும் தீர்ந்துருக்கும். கந்தசஷ்டி கவசத்தையே போட்டு கொஞ்ச நேரம் கேளுங்க. மிக அற்புதமாக இழுப்பு எண்ணெயில் தீபம் ஏற்றுனீங்கன்னா, அதாவது ஒரு விளக்கு வந்து வாசலில், ஒரு விளக்கு வந்து பூஜை அறையில், இந்த ரெண்டையும் செஞ்சுட்டு வந்து பாருங்கள். வணக்கம். இப்போ கடன் தொல்லை, கடனே வாங்காமல் ஒருத்தன் குடும்பம் நடத்த முடியுமா? கண்டிப்பாக முடியாது. பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கு அவனுடைய சக்திக்கு ஏற்ப கடன் வந்துடுது. சின்னதாக வந்து வேலை செய்கிறவங்களுக்கும் தினம் ஒரு ஐநூறுரூபா முந்நூறுரூபா வேலை செய்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடன் வந்துடுது. எதனால் கடன் வருதுன்னு கேட்டிங்கன்னா தேவைக்கேற்ப பொருள் வாங்குகிறோம், அதனால் கடன் வருது இல்லையா? நம்ம பொருளே வாங்காமல் இருக்க முடியாது. இன்றைக்கி ஒரு குழந்தை ஆசைப்படுதுன்னா ஒரு சட்டை துணி நம்ம வாங்கி தான் கொடுக்கணும். சட்டை துணி வாங்கி கொடுக்காம மட்டும் அந்த குழந்தை வருத்தப்படும். பிறந்த நாள் அப்படி நம்ம அப்பா விட்டுட்டாரு, நம்ம அம்மா விட்டுட்டாங்க, நம்ம வருத்தப்படும். சரி, இப்போ நம்ம இதை வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம தொழில் முன்னேற்றம் இருந்துச்சுன்னா, தொழிலில் நல்ல வருமானம் வந்துச்சுன்னா நம்ம கடனே வாங்க வேண்டியதில்லை. ஏன் வாங்க போகிறோம்? கடன் வாங்க வாங்க மாட்டோம்ல. அப்போ தொழில் என்ன பண்ணணும்? எந்த சாமியை கும்பிட்டா நமக்கு தொழில் நல்லா இருக்கும்? இன்றைக்கி ஒரு ரூபா வரதை பத்து ரூபா வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு தட்டுக்கடை வைக்கக்கூடியவனுக்கும் சரி, கோடீஸ்வரனுக்கும் சரி, தடை இல்லாத பொருளாதாரம் நல்லா இருக்கணும். நம்ம என்ன செய்கிறோம், ஒரு கடை வைக்கிறோன்னா கடன் வாங்குகிறோம். கடன் வாங்கும்போது என்னென்னு கேட்டால் பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு வியாபாரம் நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கடனே வராது. வியாபாரம் நடக்கலைன்னா கடன் வரும். அப்போ வியாபாரம் நடக்க என்ன செய்வது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து வைஷ்ணவியை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மிக அற்புதமாக இருக்கும். பெருமாளுடைய ஒரு படைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம், அவருடைய பிரதிதத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ வைஷ்ணவி சாமியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். கடன் தொல்லை தீங்கு நீங்குவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகனையே வழிபாடு செய்யலாம். இப்போ வைஷ்ணவி தேவியை கும்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மை ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், சிவனை வழிபாடு செஞ்சால், மகாலட்சுமி வழிபாடு செஞ்சால் நமக்கு என்னென்ன அற்புதங்கள் நிகழுமோ அந்த மாதிரி வந்து அற்புதங்கள் நிகழும். தொழிலில் நல்ல வளர்ச்சி காணும். பொதுவாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரங்கநாதரை வழிபாடு செய்யணும். சுக்கிர தசை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சுக்கிர தசை வருது, ஜோசியர் சொல்லிட்டாரு, அற்புதமாக இருக்கும், அமோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது தொழில் நடக்காது. இந்த தொழில் நடக்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் எங்கேயாவது மாட்டிக்கிட்டு இருப்பார், அதனால உங்களுக்கு தொழில் நடக்கலை. பத்துக்குடைய கிரகம் மாட்டிக்கிட்டால் தொழில் நடக்காது. அப்போ பண வரவு எங்கேருந்து வரும்? தொழிலில் இருந்தானே வரும், அல்லது வே வேலைக்கு போனால் தானே வரும். இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரங்கநாதரை வழிபாடு செய்யணும். அதாவது கோயிலில் ரங்கநாதர் இருக்கக்கூடிய கோயிலில் குளம் அல்லது ஆறு, ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கத்தில் ஆறு இருக்குது, இன்னும் சில ஊரில் வந்து குளம் இருக்குது. அப்படி போகும்போது வெள்ளை மொச்சக்கொட்டையை நீங்கள் ஒரு கையளவு எடுத்துக்கிட்டு போய் ரெண்டு ரெண்டு கொட்டையாக எடுத்து ஓம் சுக்கிரதேவனுக்கு நமக, ஓம் சுக்கிரதேவன் நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது முறை போடணும். பத்தாவது முறை சுக்கிரதேவனுக்கு அர்ப்பணம்னு சொல்லி இப்படி வச்சு இப்படி கும்பிட்டு அதை அந்த குளத்துல போட்டுடணும். அப்படி அந்த குளத்துல போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை வந்து ஒரு ஒன்பது வாரம் பண்ணும்போது உங்களுடைய தொழில் வந்து மிக அற்புதமாக இருக்கும். படிப்படியாக ஒரு ரூபாய் ரெண்டு ரூபான்னு வியாபாரம் நல்லா நடக்கும். அதே மாதிரி வியாபார ஸ்தலங்களில் செய்யும்போது எலுமிச்சம்பழத்தை ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து சிகப்பு தடவி ரெண்டு வாசலையும் வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வியாபார ஸ்தலம் அற்புதமாக இருக்கும், வியாபாரம் நல்லா நடக்கும். வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து பண வரவு இல்லைன்னா அதே எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து அதே வந்து சிகப்பை தடவி வாசலில் முன் வாசலில் ரெண்டு பக்கம் வச்சுருங்க, சிறப்பாக இருக்கும். இதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நமது நண்பர்கள் சொல்லாத ஒரு அற்புதத்தை சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இழுப்ப எண்ணெய் மகாலட்சுமிக்கு உண்டானது. அந்த இழுப்ப எண்ணெயில் நீங்கள் வந்து விளக்கு போட்டிங்கன்னா வீட்டில் நிலவாசலில் முன் வாசலில் உள்ளே நுழையும் போது வலதுகை பக்கம் இப்படி நுழைஞ்சிங்கன்னா இந்த பக்கத்தில் உங்களுக்கு விளக்கு, அதாவது வந்து இழுப்ப எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மகாலட்சுமி வாசம் செய்வார். அப்போ உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நூறுரூபாய்க்கு வாங்கினா அதை இரநூறுபாய்க்கு விற்கலாம். கடனே இரநூறுபா வாங்கியிருந்தா கூட இன்றைக்கி அதை வாங்கி கொடுத்தோம்னா இந்த கடன் சீக்கிரமாக தீரும். அதே மாதிரி உப் கல் உப்பு மேலே விளக்கு வச்சு ஒரு தட்டு கீழே வச்சு மேலே கல் உப்பு வச்சு அதுக்கு மேலே விளக்கு வச்சு நீங்கள் அந்த முன் வாசலில் இந்த நிலவாசலில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி அற்புதமாக வாசம் செய்வார். பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து உங்களுடைய கடன் தொல்லை அனைத்தும் தீரும். இது ஒரு அற்புதமான வழி.
முருகனை நீங்கள் கும்பிட்டாலும் உங்களுடைய கடன் தொல்லை தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால் முருகனை நீங்கள் அற்புதமாக கும்பிடலாம். முருகனை தினம் வந்து அவருடைய கந்த சஷ்டி கவசத்தை உங்களுடைய இல்லங்களில் வச்சு நீங்கள் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் இருக்குது. அதே மாதிரி வந்து கேசட்லாம் இன்றைக்கி இப்போ வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் ஃபோனில் இருக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசத்தையே போட்டு கொஞ்ச நேரம் கேளுங்க. அப்படி கேட்கும்போது உங்களுடைய எல்லா குறையும் தீரும். கடனே அப்படிங்கிறது ஒன்றுமே இருக்காது. நான் சொன்ன மாதிரி இந்த மிக அற்புதமாக இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றுனீங்கன்னா, அதாவது ஒரு விளக்கு வந்து வாசலில், ஒரு விளக்கு வந்து பூஜை அறையில், இந்த ரெண்டையும் செஞ்சுட்டு வந்து பாருங்கள். ஒன்பது வாரத்துக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்தும் தீரும். கடனெல்லாம் உங்களுக்கு கைக்குள்ளே வந்துடும். இப்படி இந்த கைக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு மனசில் நல்ல சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் கடன் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளவும் தீர்ந்துருக்கும். கரெக்டாக இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் கோடிக்கணக்காக வாங்கிட்டேன், லட்சக்கணக்காக வாங்கிட்டேன் சாமி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, எவ்வளோ லட்சக்கணக்காக வாங்கியிருந்தா கூட தொழில் அபிவிருத்தி ஏற்படும் போது உங்களுக்கு இந்த கடன்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. கடன் அற்புதமாக விலகிடும். இதை விட என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெருமாளை வந்து ரங்கநாதரை கும்பிடும்போதும் சரி, பெருமாளை வந்து அதாவது ரங்கநாதர் அப்படிங்கிறது அவரும் சிவன் தான், விஷ்ணு தான், சாரி விஷ்ணு தான். அதாவது மாதிரி உங்களுக்கு பெருமாளும் விஷ்ணு தான், ரங்கநாதர் ரெண்டு பேருமே ரெண்டு கோலங்களில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல அருளாசி புரியக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால் வந்து பெருமாளை கும்பிட்டுவாங்க, கடன் தொல்லைகள் மிக எளிய முறையில் தீரும். அதே மாதிரி தொழிலில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கும் சிறப்பாக இருக்கும். கடன் வாங்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் ஒருத்தனுக்கு கடனை கொடுங்க. எது எந்த கிழமையில், வெள்ளிக்கிழமை ஒருத்தருக்கு காசு கொடுக்குறோமே, செவ்வாய்க்கிழமை ஒருத்தருக்கு காசு கொடுக்குறோமே, அதனால் பொருளாதாரத்தில் நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துடுமா? வரவே வராது. செவ்வாய்க்கிழமை நீங்கள் கடன் வந்து கொடுக்கலாம். வாங்கின கடனை கொடுத்தீங்கன்னா கடனே மறுபடி திரும்ப வராது. எவனாவது வந்து உப்பில் வச்சு பணத்தை வச்சு கூட இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பணத்தை வந்து உப்பில் வச்சு தான் கொடுப்பான். எதுக்காக கேட்டிங்கன்னா, உப்பு சட்டியில் வச்சு கொடுக்கும்போது நம்மக்கிட்ட வாங்கின கடனை அவன் கொடுக்கவே மாட்டான், அதனால் அவன் நமக்கு வட்டி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அவங்க நினப்பாங்க. ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பணம் வருதா செவ்வாய்க்கிழமை ஐயோ போவோமேன்னு நினைக்காதீங்க. செவ்வாய்க்கிழமை கொண்டு போய் கடன் அடைங்க, கண்டிப்பாக கடன் பரிபூர்ணமாக அடைஞ்சு போயிடும். அது பேங்காக இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை கொடுக்கலாம், தப்பு இல்லை. உங்கள் மனசில் நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடன் தீரும், தொழில் வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.